எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
அதிமுகவோட I T wing மீட்டிங்ல Edappadi Palanisamy சொல்லியிருக்காரு, பத்து சதவீத வாக்குகள் வந்து நமக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வயசு வயது முதிர்ந்தவர்கள் வந்து இறந்து போனதுனால இந்த வாக்குகள் குறைஞ்சிருக்கதா அவர் சொல்லியிருக்காரு.
பத்து சதவீத வாக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்லி ஊடகத்தின் மூலமாக தான் தெரிஞ்சேன். ஆனால் எனக்கு வந்த தகவலின் பிரகாரம் பத்து சதவீதம் வாக்கு தான் நம்ம நம்ம கையிலேயே வச்சிருக்கிறோம். ரெண்டு கோடியே இருபது லட்சம் உறுப்பினர்களை நான் சேர்த்துட்டேங்கிறீங்க. உங்களுக்கு கிடைச்ச ஓட்டு எண்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு. அப்போ நீங்கள் கால்குலேஷன் பார்த்து சொல்லுங்க, நமக்கு ஐம்பது சதவீதத்துக்கு கீழே போயிட்டோம். புரட்சித் தலைவர் வகுத்த விதியை மாற்றி சதி பண்ணுன உங்கள்கிட்ட புரட்சி தலைவரோட தொண்டர்களும் ரசிகர்களும் எப்படி வருவாங்க? புரட்சி தலைவர் MGR மாளிகையில் நடந்த நேற்று ஒரு நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தர் கைத்தவறி விழுறது வேற, ஒரு செல்போன் வந்து எடுத்து அடிக்கிறது வேற.
இல்லை, அது தெரியாம
அதாவது புரட்சி தலைவர் MGR உடைய ஆன்மா, புரட்சி தலைவியோட அம்மா ஆன்மா அதனோட ஃபோல்ஸை காட்டியிருக்கு. நேற்று அடி டம்முன்னு விழுந்தது சார். செல்போன் உழுறதுக்கும் போடுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஒரு தொண்டனின் கையிலிருந்து அந்த செல்போனை தட்டியாவது அவருக்கு தலையில, அது வேற எங்கேயும் படலை, முதுகுல படலை, உடம்புல வேற எங்கேயும் படலை, கேளுடான்னு சொல்லி செவிட்டில் கொடுத்த மாதிரி இருக்குது.
ம் இப்போ குரு பூஜைக்கு போனப்போ செருப்பு வீசப்பட்டதும் ஒரு அசரீரி வாக்கா?
அங்க இருக்க முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு உங்களுக்கு கிடைக்கலையே.
ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் தான் வீசினாங்க.
நாளைக்கு வரப்போற விஜயா இருந்தாலும் புரட்சி தலைவர் MGR ஓட பாடலை பாடி வரக்கூடியவங்க நீங்க. அந்த புரட்சி தலைவர் MGR உடைய ரசிகர்கள் தொண்டர்கள்லாம் பத்து சதவீதம் ஒதுங்கிட்டாங்கன்னு சொன்னா கேவலமா இல்லை?
எடப்பாடி மேலே ஃபோன் வீசினதுக்கு Ravindranath வந்து கண்டனம் தெரிவிக்கிறார். அங்கிட்ட Jayapradeep ஆதரவாளர்கள் வந்து அப்பா மேலே வந்து வாட்டர் can வீசினப்ப அமைதியாக இருந்துட்டு இப்போ மட்டும் என்ன கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அது
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழுவின் அமைப்பு செயலாளர் திரு Nanjil Kolappan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவோட I T wing மீட்டிங்ல Edappadi Palanisamy சொல்லியிருக்காரு, பத்து சதவீத வாக்குகள் வந்து நமக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வயசு வயது முதிர்ந்தவர்கள் வந்து இறந்து போனதுனால இந்த வாக்குகள் குறைஞ்சிருக்கதா அவர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? அதாவது வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து அதிமுக ஓட்டு குறையலை, இதுக்கு முன்னாடி வந்து பத்தொன்பது சதவீதம் வாங்கியிருந்தோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல, இப்போ இருபது சதவீதம் வாங்கியிருக்கோம். மக்களவைத் தேர்தல் வேற, ம இது சட்டமன்ற தேர்தல் வேற, ஸோ நமக்கு எந்த இழப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் முதல் முறையாக பத்து சதவீத வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க முதற்கட்டமா?
பத்து சதவீத வாக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்லி ஊடகத்தின் மூலமாக தான் தெரிஞ்சேன். ஆனால் எனக்கு வந்த தகவலின் பிரகாரம் பத்து சதவீதம் வாக்கு தான் நம்ம நம்ம கையிலேயே வச்சிருக்கிறோம். அது பாதிக்கு மேலே நம்ம வந்து இழந்துட்டோம். அதனால் நீங்கள் மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படுங்க.
அப்போ தான் நம்ம வந்து டெவலப் பண்ண முடியும். ஏன்னா இளைஞர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கருத்தை தான் கொடுத்ததாட்டு எனக்கு வந்த தகவல். ஏன்னா நீங்கள் ஊடகத்தின் மூலமாக பத்து சதவீதம் குறைஞ்சதுன்னு சொல்லுங்கள். அவர் வந்து ஊடகத்தில் பேசும்போது ஒரு சதவீதம் தான் குறைஞ்சிருக்கோன்னு சொன்ன மாதிரி பேசினார், கூடியிருக்குன்னு சொன்னார்.
கூடி இருக்குன்னாரு போன தடவை பத்தொம்போது, இப்போ இருபது.
ஏன்னா அவருக்கு கணக்கு சரியாக தெரியல, முடிஞ்சால் சொல்லி கொடுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து இருபது ச நாடாளுமன்ற தொகுதியில் நின்னார், இந்த தடவை முப்பத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதியில் நின்றுருக்காரு. அப்போ கால்குலேஷன் சரியாக யாரும் சொல்லி கொடுக்கல, அதனால் அவர் கணக்கு தெரியாமல் இந்த கூடுதல் கூடுதல்னு சொல்லிட்டாரு. இங்கே வந்து பத்து சதவீதம் தொண்டர்கள் தான் என் கையில் இருக்குது, ஓட்டு வங்கி என்கிட்ட பத்து சதவீதங்கிறதான் நேற்று இருக்கிற ஐடிவிங்கள்கிட்ட பேசியிருக்கிறதாவது தகவல்.
இல்லை, நம்ம ஊடகங்களோட செய்தி அடிப்படையில் வந்து பத்து சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்றத எடப்பாடியே வந்து ஒப்புக்கொண்டிருக்காரு முதல் முறையா. இதுக்கு முன்னாடி பேசின பேச்சுகளுக்கும் இப்போ வந்து அவரே வந்து உணர்ந்திருக்காரு அப்படின்றத பார்க்க முடியுது. அவர் இன்னொன்று சொல்ற காரணம் வந்து
சார் உணரணும் சார், உணரணும் உணரணுங்கிறதுக்காக தான் நாங்களே படித்து படித்து சொல்லிகிட்டு இருக்கோம். பத்து சதவீதம் இல்லை. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரெண்டு கோடியே இருபது லட்சம் உறுப்பினர்களை நான் சேர்த்துட்டேங்கிறீங்க. உங்களுக்கு கிடைச்ச ஓட்டு எண்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு. அப்போ நீங்கள் கால்குலேஷன் பார்த்து சொல்லுங்கள். நமக்கு ஐம்பது சதவீதத்துக்கு கீழே போயிட்டோம், ஐம்பது சதவீதத்துக்கு கீழே போயிட்டோம். ஏன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் ஓட்டு போட்டிருந்தா நமக்கு ஒரு ஒரு கோடியே ஒரு கோடியே பத்து லட்சம் பேராவது நமக்கு கிடைச்சிருக்கணும்.
ரெண்டு கோடி
ஒரு கோடி ஓட்டு கூட இல்லாமல் எண்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு வந்துட்டோம்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு கீழே போயிட்டோம். அதுதான் ஒரு பத்து பர்சன்ட்டுங்கிறது அவர் நியாயமான கருத்து. அதில் என்ன சொல்கிறாரு, பத்து சதவீதம் புரட்சி தலைவர் காலத்தில் உள்ளவங்க ஒதுங்கிக்கிட்டாங்க, பத்து அதுக்கு பிறகு கொஞ்சம் பேர் மாண்டுட்டாங்க, இறந்துட்டாங்க, அதனால பத்து சதவீதம் குறைஞ்சிருக்குங்கிறத இன்னொரு கால்குலேஷன் சொல்றாரு போல. நான் என்ன சொல்றேன், புரட்சி தலைவர் வகுத்த விதியை மாற்றி சதி பண்ணுன உங்கள்கிட்ட புரட்சி தலைவரோட தொண்டர்களும் ரசிகர்களும் எப்படி வருவாங்க? பேஸ்மெண்ட் ஆடிட்டுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அதுதான் உண்மை. இதை தான் நாங்களும் சொல்கிறோம். அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் படித்து படித்து சொல்கிறாரு, எப்பா நீ ஒன்றும் பெரிய மாபெரும் தலைவன் கிடையாது, நான் பெரிய மாபெரும் தலைவர் கிடையாது, ஆனால் நம்மளையெல்லாம் உருவாக்கி விட்ட தலைவர்களை முன்னிலைப்படுத்தணும். படுத்தினாதான் பட்டி தொட்டி கிராமத்தில் போய் நம்ம ஓட்டு வங்கியை காட்டி நாளைக்கு இந்த அதிமுக நம்ம தலைவர்கள் நினைச்சதை சாதிக்க முடியும்னு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொல்கிறாரு. இதை கேட்க தெரியாதவங்க நம்ம என்ன செய்ய முடியும்? பட்டு திருந்தணும், சொல்லி திருந்தணும், இல்லைன்னா பட்டு திருந்தணும். இது சொல்லி திருத்த திருந்த மாட்டேன், பட்டு திருந்த மாட்டேன்னு சொல்லி அது பட்டுச்சு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து நிற்கும் போது அறுபத்தாறு சட்டமன்ற தொகுதியை தேர்ந்தெடுக்கிறீங்க. நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை மட்டும் கலத்தி விட்டுட்டு வெறும் எட்டு சட்டமன்ற தொகுதி தான் எடுக்கிறீங்க.
அப்போ இறைவனோட தீர்ப்பு. உண்மையே சொல்ல போனீங்கன்னா புரட்சித் தலைவர் MGR மாளிகையில் நடந்த நேற்று ஒரு நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒருத்தர் கைத்தவறி விழுறது வேற, ஒரு செல்போன் வந்து எடுத்து அடிக்கிறது வேற.
இல்லை அது தெரியாம
அதாவது புரட்சி தலைவர் MGR உடைய ஆன்மா, புரட்சி தலைவியோட அம்மா ஆன்மா அதனோட ஃபோல்ஸை காட்டியிருக்கு நேற்று. அதான் உண்மை.
இல்லை உணர்ச்சி மிகுதியில தொண்டர்கள் வந்து போட்டோ எடுக்க ட்ரை பண்ண
உணர்ச்சி மீதில தான் சார் புரட்சி தலைவரோட ஆன்மாவும் புரட்சி தலைவியோட அம்மாவும் ஆன்மாவும் இணைஞ்சு அந்த ஃபோல்ஸை காட்டி அடி டம்முன்னு விழுந்தது சார். செல்போன் உழுறதுக்கும் போடுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
அதை அடிச்சாங்கன்றீங்க.
நீங்கள் ஒரு க நீங்கள் வேணால் ஒரு கல் எடுத்து அடிச்சு பாருங்க, ஒரு செருப்பு எடுத்து எரிஞ்சு பாருங்க, தவறி உழுறதுக்கும் செல்போன் உழுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
இல்லை ஆர்வம் மிகுதியில போட்டோ எடுக்க ட்ரை பண்ணப்போ ஏதோ கைப்பட்டு விழுந்துருச்சு அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
ஆர்வ மிகுதியாக எல்லாரும் மேலே தானே பார்க்குறோம் எல்லாமே. நான் என்ன சொல்ல, ஆர்வ மிகுதியாக நான் நான் வந்து ஒருத்தரை தரந்தாழ்த்து பேசுறதுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு நான் வரல.
இப்போ எரிஞ்சாங்கன்றீங்களா? எடப்பாடி மேல போனை எரிஞ்சாங்கன்றீங்களா?
இறஞ்சாங்களோ இறையிலையோ, ஆனால் அந்த சம்பவம் நேற்று நடந்து அது வட்டம் போட்டு ஊடகத்தில் பரப்புதுன்னா புரட்சி தலைவரோட ஆன்மாவும் புரட்சி தலைவி அம்மாவோட ஆன்மாவும் ஒரு தொண்டனின் கையிலிருந்து அந்த செல்போனை தட்டியாவது அவருக்கு தலையில், அது வேற எங்கேயும் படலை, முதுகில் படலை, உடம்புல வேற எங்கேயும் படலை, அவரோட கன்னத்தில் அதாவது கேளுடான்னு சொல்லி செவிட்டில் கொடுத்த மாதிரி இருக்குது.
ம்
நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரி, உங்களோட உங்களோட பார்வை.
அதாவது நான் இல்லை, நமக்கு அவர் Edappadi Palanisamy ஒரு அண்ணன்னு நம்ம நான் வந்து தரந்தாழ்த்துன்னு சொல்ல நானும், ஏன்னா நாளைக்கு இணையிறோம் நம்ம பேசுகிறோம், சேரணுமா சொல்கிறோம், ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன்பிறப்புகள். ஆனால் நாங்கள் வந்து சொல்கிற புத்திமதியாக சொல்கிறோம், நீங்கள் புரிஞ்சிடுங்க. எல்லாமே ஒரு அசிரீரி வாக்குகள், அசிரீரிகள் வாக்குகள். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு கெவலி அடித்தா இது நல்லது, அதே மாதிரி நீங்கள் செய்ய போகிறது தவறுங்கிறத சுட்டி காட்டுறதுக்கும் ஒரு இது, ஒரு பூனை குறுக்க போனால் இது சகுனம் பார்க்குறது மாதிரி அதில் ஒரு அபசகனம் இருக்குது. அதை Edappadi Palanisamy புரிஞ்சுக்கணும்
இப்போ குரு பூஜைக்கு போனப்போ செருப்பு வீசப்பட்டதும் ஒரு அசரீரி வாக்கா?
சரி. எல்லாமே தே அங்கே இருக்க முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு உங்களுக்கு கிடைக்கலையே
ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் தான் வீசினாங்க.
சார். அவர் ஆதரவாளர்கள் வீசுனாங்களா இல்லைன்னா அந்த ச முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களோ வீசுனாங்களோ நமக்கு தெரியாதுங்க. ஆனால் உங்களுக்கு அந்த ஓட்டு கிடைச்சா? எல்லா இடத்துலையும் டெபாசிட் போனீங்களா? ஏழு ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் இழந்துட்டீங்களா? தென் மாவட்டத்தில் வாக்கு வங்கி இல்லைல்ல? அதானே சார் அறிகுறி அன்னைக்கு ஐயா பசும்பொன்னார் ஆலயத்தில் கிடைச்சிது. செருப்பு வீசுறாங்கன்னா அதான் சகுனம்
சரி, உணர தொடங்கிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? முத முறையா அவரே வந்து சொல்றாரு.
சார். உணர்னா வரவேற்கிறோம் சார்.
ம்
எங்களுக்கு வந்து இன்னைக்கு சொல்கிறோம், மனமாற்றம் தான் தேவை. எங்களுக்கு அவரை வஞ்சிக்கணும், அவரை தாக்கணும், இல்லை அவரை புறந்தள்ளணும், இல்லைல்லாம் நாங்கள்லாம் சொல்ல வரல. அண்ணனுக்கு அந்த எண்ணமே கிடையாது. அவர் இப்போ கூட சொல்கிறார், ஒரு ஊடகத்தில் போனால் கூட தம் அதாவது கட்சியோட எதிர்கால நலனை பற்றி பேசுங்க. எடப்பாடி பழனிசாமியை வசப்பாடுறதுக்காக போய் ஒரு தொலைக்காட்சியிலையோ ஊடகத்திலேயோ உட்கார்ந்து இருந்து வசப்பாடாதீங்கன்னு சொல்றாரு. அதான் அண்ணன் ஓபிஎஸ்.
சரி, நான் எடப்பாடி சொல்ற காரணம் வந்து முதியவர்கள் இறந்ததுனால அதனாலதான் வாக்கு குறைஞ்சு அப்படின்னு சொல்றதால ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைந்து இல்லாதனால அப்படின்னு ஒத்துக்கல இல்ல.
சார், அவர் எதையும் ஒத்துக்கிட மாட்டேங்காரு. அதாவது புரட்சி தலைவர் MGR ஓட வயது முதிர்ந்தவர்கள் ஒதுங்கிட்டாங்கன்னா நீங்கள் புரட்சி தலைவரை ஒதுக்கியாச்சுன்னு அர்த்தமா? ஒருத்தர் ஊடகத்தில் அப்படியே கேட்குறாரு. சார், இந்த தமிழ்நாட்டில் புரட்சி தலைவர் MGR ங்கிறவர் ஒரு அழியாத காவிய தலைவர். சத்துணவு திட்டம் இருக்கும் வரை, தமிழ்நாட்டில் சத்துணவு திட்டம் இருக்கும் வரை புரட்சி தலைவரின் புகழ் பாடும். எப்படி ஒரு கல்விக்கு கண் திறந்த காமராஜர் இருக்கிறாரோ, கல்விக்கு கண் திறந்தாருன்னா காமராஜரை சொல்றதை போல இன்னைக்கு ஒரு சத்துணவு திட்டத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சத்துணவு பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு வராங்கன்னா அவங்க புரட்சி தலைவருடைய பேர் நிலைச்சு நிற்கும். அது போக சாலை ஓர மக்கள் அம்மா உணவு திட்டம் அது இருக்கிறது வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா பேர் நிலைச்சு நிற்கும். இது வந்து யாராலையும் அழிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுருங்க. இவர் அதை செஞ்சாரு, இதை செஞ்சாலும் இதை செஞ்சாலும் தலைவருடைய கட்சி புரட்சி தலைவி அம்மா வளர்த்த கட்சி அண்ணா திமுகங்கிறதா பாமர மக்கள் மத்தியில் இருக்கும். இவர் சொல்றாரு, இன்றைய இளைஞர்களுக்கு புரட்சி தலைவரே தெரியாத மாதிரி பேசுறாங்க அவங்கள சார்ந்தவங்க. சார், புரட்சி தலைவரால் இன்னைக்கு த எத்தனை தனியார் கல்லூரிகள் உருவாக்கப்பட்டது? தனியார் கல்லூரிக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்ட ஒரே புரட்சி தலைவர் MGR. ஒன்றும் இல்லை சார், இங்கே இருக்கிற வேல்ஸ் காலேஜுக்கு உள்ள போனீங்கன்னா புரட்சி தலைவரை பற்றி தான் இருக்கும். அப்படியே விஐடி காலேஜுக்கு போங்க, ஏன் அண்ணன் ஜெகத்ரட்சகன்கிட்ட போங்க, எங்கேருந்து வந்தார்? விசி அவர் ஏசி சண்முகன், ராமச்சந்திரர், எத்தனை கல்லூரிகள் இன்னைக்கு வந்து அத்த கல்லூரிகள்லாம் படித்து வர இளைஞர்கள் புரட்சி தலைவர் MGR ஐ தெ அறிந்து தெரிந்து தான் வெளி உலகத்துக்கே வராங்க சார்.
இல்லை, இளைஞர்களை குறி வைக்கணும் அப்படின்னு சொல்றது ஒன்றும் தப்பு இல்லைல்ல.
அவன் இன்ஜினியராக இருந்தாலும் சரி, மருத்துவராக இருந்தாலும் சரி, வக்கீலாக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிற பிஏ பிகாம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே MGR ஓட தெரியாதவ ஒருத்தர் தமிழ்நாட்டில் போகிற படித்து வெளியில் வர முடியாத இளைஞர்கள். இந்த அடுத்த சினிமா கலாச்சாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு வரப்போகிற விஜயா இருந்தாலும் புரட்சித் தலைவர் MGR ஓட பாடலை பாடி வரக்கூடியவங்க. நீங்கள் அந்த புரட்சித் தலைவர் MGR உடைய ரசிகர்கள் தொண்டர்கள்லாம் பத்து சதவீதம் ஒதுங்கிட்டாங்கன்னு சொன்னால் கேவலமாக இல்லை? அப்போ எடப்பாடி பழனிசாமியை தலைமையில் தூக்கி வச்சு ஆடுறாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? யாரும் பண்ண மாட்டாங்க
சாவு வந்து இயற்கை, எல்லா கட்சியிலையும் இருக்கவங்க வந்து இயற்கை எதிர்றது வந்து இயற்கை தான். அப்படி இருக்கப்போ வந்து அதிமுக தொண்டர்கள் மட்டும்தான் சாவுனால வந்து வாக்கு சதவீதம் குறையுது அப்படின்ற மாதிரி ஒரு சொல்றது வந்து சரியா அப்படின்னு கேட்குறாங்க.
சார். அவருக்கு நான் மொத்தத்தில் சதவீத கணக்கே தெரியாதுங்கிறேன். அதுக்கு பிறகு நீங்கள் அவர் இறந்தவங்களால போயிட்டுச்சுன்னா சார், இன்னைக்கு அதான் சொல்கிறேன், இன்னைக்கு நான் இருக்கிறேன்னா ஏன் என் ரெண்டு பையன் மரல், நான் வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னா அவங்க வந்து அதிமுக அப்பா இருந்தாங்க, இந்த இயக்கத்தில் பாடுபட்டாங்கங்கிறத சொல்லி தான் வளர்ப்பாங்க. அது ஒரு ஜென்ரேஷன்.
அது அவருக்கு தெரியல. அது இடையில வந்தவங்களுக்கு, இடையில ஏறி வந்தவங்களுக்கு வந்த வழி தெரியாது. நாங்கள்லாம் க அந்த அடிமட்டத்திலிருந்து மேலே ஏறி வர்றதுனால தலைவரை பார்த்து, தலைவருடைய நடிப்பை பார்த்து, அந்த ரசிகனாக இருந்து தொண்டர்களாக மாறி வந்ததுனால எங்களுக்கு அந்த உணர்வுகள் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டீங்க, நாங்கள் சொல்லலை.
அவரும் கிளை செயலர்லேருந்து வந்தவர் தானே.
அது அண்ணன் முத்துசாமி அண்ணன்ட்ட சொல்லணும், கேட்கணும். அண்ணன் செங்கோட்டை அண்ணன் சொல்லணும். எப்படி வந்தார், எப்படி வந்தார், எங்கேருந்து வந்தார், எந்த வழக்கு மூலமாக முடிச்சுக்கிட்டு வந்தார், அம்மாவுடைய காலத்துக்கு அப்புறம் வந்தார். அதெல்லாம் நம்ம இப்போ பேசி நம்ம வந்து அவரை தரந்தாழ்க்கிற அளவுக்கு நம்ம பேசுறதுக்கு விருப்பம் இல்லை.
இப்போ மக்களவைத் தேர்தலில் தோல்வி, ஏழு இடங்களில் டெபாசிட் போச்சு, பன்னிரெண்டு இடங்களில் வந்து அதிமுகவை தாண்டி பாஜக போச்சு. இப்போ விளங்கோட்டையெல்லாம் வந்து நாலாவது இடத்துக்கு அதிமுக தள்ளப்பட்டுச்சு. ஸோ இப்படி தொடர்ச்சியாக தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதை தாண்டி இப்போ அவரே ஒத்துக்கிட்டு இருக்காரு பத்து சதவீத வாக்குகள் வந்து குறைஞ்சிருக்குன்னு. ஆனாலும் வந்து ஒருங்கிணைப்புன்ற புள்ளியை நோக்கி நகராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இவ்வளோ விளக்கமாக சொல்கிறீங்க. ஏழு ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் போயிட்டு டெபாசிட்டு காலி, ஏ தென் மாவட்டத்தில் காலி, விளவங்கோடு காலி, இவ்வளவு சொல்கிறீங்க. One india அப்படியே நேராக போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு இன்டர்வியூ கேளுங்களா, இல்லைன்னா அவரை சார்ந்திருக்கவங்கள்ட்ட எல்லாம் எடுத்து சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் போயிட்டுங்க, நீங்கள் என்னங்க செய்ய போகிறீங்கன்னு அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு வார்த்தை கேட்கலாம். எங்களுடைய கேள்வி என்னென்னா, தொண்டர்கள் ஒருங்கிணையணும். அந்த அதாவது Edappadi Palanisamy கையில் இருக்கிற அந்த கொடியும் சின்னத்துக்காக தொண்டர்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த கொடியும் சின்னத்தையும் நம்ம அதாவது முடக்கி விடக்கூடாதுங்கிறதுனால அண்ணன் பலதும் சிந்திச்சு இருக்கிறார். முடக்கிட்டா அங்கிருந்து வெளியே சாடிடுவாங்க. ஆனால் சாடுறவங்க நம்மள்ட்ட தான் வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் உருவாகி வரும்போது பிரிஞ்சிருவாங்க.
அதுக்காக ஓபிஎஸ் வெயிட் பண்றேன். அதுக்கு
அண்ணன் அதனால அமைதியாக தொண்டர்களை பா பாலிஷாக கொண்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா இருக்கிற தொண்டர்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் செதறல, ஒரு சில ஆட்கள் தான் போயிருக்காங்க. ஆனால் கட்சியும் சின்னமும் முடக்கப்பட்டு விட்டால் எடப்பாடி பழனிசாமியோட இந்த தான் தொண்டித்தனமான செயல்பாடுனாலையும் இந்த தோல்விக்கு பொறுப்பு எடுக்காமல் மீண்டும் மீண்டும் தோல்வியை உருவாக்கணும்னு நினைச்சால் இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மாதத்துல கண்டிப்பாக கட்சி கட்சி சின்னங்கள் முடக்கப்பட வேண்டிய காலகட்டத்துக்கு உருவாயிரும். ஏன்னா இந்த கட்சியும் இந்த கட்சியை வச்சு இந்த சின்னத்தை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சந்திச்சு படுதோல்வி ஆகிவிட்டால் நமக்கு கட்சியும் முடக்கிடுவாங்க, சின்னத்தையும் முடக்கிடுவாங்க, தேர்தல் கமிஷன்.
இப்போ பாஜக மூலமா கைப்பற்றும் வாய்ப்பு ஓபிஎஸ்க்கு இருக்கு.
அதாவது நாங்கள் பாஜகவை பற்றி நான் சொல்லலை, பாஜக மூலமாக சொல்லலை, Edappadi Palanisamy அவரை சார்ந்த நிர்வாகிகள் திரும்ப நம்ம சுய பரிசோதனை செய்து இந்த தோல்வியை இதுவரைக்கும் நடந்த பத்து தோல்வி அதெல்லாம் விட்டுருங்க.
ஆனாலும் கூட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆ ம்
நீங்கள் முதல்வராக இருக்கும்போதே தோல்வி தான். நீங்கள் முதல்வராக இருக்கும்போது இடைத்தேர்தல் தோல்வி, பதினெட்டு சட்டமன்ற தேர்தலில் ஒன்பது தான் ஜெயிக்க முடிஞ்சு, மிச்சம் பதினொன்று தோல்வி.
அப்போ அப்போ ஓபிஎஸ் இருந்தாருன்றதை மட்டும் சொல்ல மாட்டீங்க.
ஓபிஎஸ் வந்து அவரை வந்து நீங்கள் சும்மா தானே வச்சுருந்தீங்க. இன்னைக்கு ஒரு துணை முதல்வரை உட்கார வச்சிருக்காரு உதயநிதினா, அவர் இன்னைக்கு உட்கார்ந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் யாரை மாற்றணும், என்ன பண்ணணும், எந்த இடத்துக்கு போகணும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு இன்னைக்கு உட்கார்ந்துருந்து இந்த கலெக்டரை மாற்றணுமா, இந்த இதை மாற்றணுமான்னு ஆக்டிவ் பர்சன் ஆகிறாரு. நீங்கள் இங்கே ஆக்டிவ்க்கே விடலையே. ஒரு பேர் போட்டால் கூட Edappadi Palanisamy பேர் போட்டு அதுக்கு கீழே தான் அண்ணன் பேரை போடுவாங்க. அப்படி ஒரு கட்டமைப்புக்குள்ள இறுக்கி வச்சிருந்தீங்க. அண்ணனும் அம்மாவோட ஆட்சி வழி போயிடக்கூடாதுங்கிறதுனால எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு, ஏன்னா அன்னைக்கு தாங்கி பிடிச்சது அண்ணனுடைய கூடால இருந்த பதினோரு எம்எல்ஏக்கள் தான். அதனால அவர் சாஞ்சிருந்தார். இன்னைக்கு அவரை வந்து நீங்கள் எதுவுமே செய்ய விடலை. அதனால நாங்கள் என்ன சொல்கிறோம், அவங்க சுய பரிசோதனை செய்யணும். சுய பரிசோதனை செஞ்சு இந்த இயக்கம் ஒரு நாளைக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தான் நீங்கள் பொதுச் செயலாளருங்கிற பதவி வாங்கினீங்க. அதே நீதிமன்றத்தில் போய் நீங்கள் இணை ஒருங்கிணைப்பாளர்னு இன்னைக்கு அஃபிடவிட் போட்டீங்க. இன்னைக்கு சுச்சுவேஷன் நீங்கள் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் நீதிமன்றத்தில் இருக்கிறீங்க, தேர்தல் கமிஷனில் இருக்குது. ஏதாவது நாளைக்கு வந்து நீங்கள் இதே முரண்டில் இருந்தால் கண்டிப்பாக உள்ளுக்கு இருக்கிறவங்க, Edappadi Palanisamy கிட்ட இருக்கிறவங்களே நாளைக்கு வெளியில் வந்து கழகத்தை உடைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாக்கப்பட்ட போது அது இன்னும் பல சிக்கல்களை உருவாக்கும். இதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிடணும். ஆனால் உடைச்சிட்டாங்கன்னு வைக்கலாம், இன்னொரு உடைய உளுந்துட்டுன்னு வைக்கலாம், கண்டிப்பாக இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் செதறி மாற்று கட்சியை தேடி சென்றுவாங்க. ஏன்னா இவரே சொல்லிட்டாரு, புரட்சி தலைவர் காலத்தில் உள்ளவங்க எல்லாம் ஒதுக்கிட்டாரு, புரட்சி தலைவி அம்மா காலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஓரளவுக்கு வயசாயிட்டு, அப்போ இருக்கிற இளம்பெண்கள், இளைஞர் பாசறை, ஐடி விங்கு, மாணவர் அணி, இந்த மாதிரிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு புது ரத்தத்தை தேடி
சரி, அவர் தான் அப்படி சொல்றாருல.
வழி போகதான் சொல்லுவாங்க, செய்வாங்க.
சரி, அவர் ஸ்டப்பனா இருக்கார்ல, நீங்க ஏன் எடப்பாடி உள்ளிட்ட யாரையும் விலக்க விரும்பவில்லை அப்படின்னு நீங்க ஏன் சொல்றீங்க?
எடப்பாடியே
இல்ல, அவர் வந்து ஸ்டப்பனா இருக்காரு, ஒருங்கிணைப்பு வேணான்றதுல ஸ்டப்பனா இருக்காரு. அப்ப Vaithilingam ஏன் சொல்றாரு எடப்பாடி உள்ளிட்ட யாரையும்?
ஓ Vaithilingam அண்ணன் சொன்னதை சொல்றீங்களா?
ஆ
அவர் Vaithilingam அண்ணன் எல்லாரையும் அரவணைச்சு போவோம். அவர் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடப்பாடி அல்லாத அண்ணா திமுக தான் சொன்னார். அதுக்கு இடையில அவர் வந்து எடப்பாடியே நாங்கள் இணைக்கல, நாங்கள் அரவணைச்சு போகிறோம்னு சொன்னார்.
மனம்
ஆனால் அவருடைய தஞ்சாவூர் தெற்கு மாவட்டத்தில் இருக்கிற அந்த செயலாளர் சேகருங்கிறவர் அவர் Vaithilingam அவரை வந்து சேர்க்க மாட்டோம் வைக்க மாட்டோம் அப்படி இப்படிலாம் பேசுனாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமிக்கு இணை ஒருங்கிணைப்பாளருங்கிறது அந்த நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. அந்த இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் நீ தேர்தல் கமிஷனில் அவர் வேண்டான்னு எழுதி கொடுத்து ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்போ இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வைத்தியலிங்கத்திட்ட இருக்கு. அந்த இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை எனக்கு கொடுத்துருங்கன்னு அண்ணன் வைத்தியலிங்க அண்ணன்ட்டே Edappadi Palanisamy அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேசியிருப்பாங்களா இருக்கும். அதனால சரி அவரே அரவணைச்சு நம்ம கொண்டு போகலான்ங்கிறதுனால Vaithilingam அண்ணன் சொல்லியிருப்பாரு.
மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு பின்னாடி வந்து ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி சந்திச்சு பேசினாங்கன்னு முதற்கட்டமாக சொன்னாங்க. அடுத்து வந்து அதிமுக தேர்தல் தோல்வி தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதுலேயும் வந்து ஓபிஎஸ், Sasikala, டிடிவி எல்லாத்தையும் சேர்க்கணும்னு பேச்சு அடிப்படையாக சொன்னாங்க. சமீபத்தில் வந்து அந்த எண்ணிக்கை வந்து ஆறுலேருந்து பதினெட்டு ஆயிடுச்சு. ஆறு முன்னாள் அமைச்சர்கள்ன்றது மாவட்ட செயலர் எல்லாம் சேர்த்து இப்போ பதினெட்டு பேர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. முதன் முதலாக எஸ்பி வேலுமணிக்கு மேலே வழக்கு போட்டப்ப வந்து இதுக்கு முன்னாடியும் வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ பேசாமல் இருந்த ஓபிஎஸ் வந்து இப்போ முத முறையாக பேசினார். எஸ்பி வேலுமணிக்கு மேலே லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு போட்டது வந்து உள்நோக்கம் கொண்டது. இங்கிட்ட Vaithilingam வந்து ஒருங்கிணைப்பை பற்றி பேசுறாரு, அங்கிட்டு SP Velumani பற்றி ஒருங்கிணைப்பை பற்றி பேசுறாரு. ஸோ அதனால திமுக பழி வாங்குது அப்படின்லாம் பேசினாங்க. ஸோ வந்து இப்போ இங்கிட்ட ஓபிஎஸ் சைட்லையும் Sasikala சைட்லையும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எடப்பாடி வந்து கடை இப்போ கூட கடைசியாக லாஸ்ட் மீட்டிங்கில் கூட வாய்ப்பே இல்லை அப்படின்னு உடச்சி பேசிட்டாரு.
இப்போ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அதே தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை, என்னதான் பண்ண போறீங்க?
எடப்பாடி அப்போ யார் தவறு செய்கிறாங்க?
இல்லை, என் நீங்க என்ன பண்ண போறீங்க?
எடப்பாடி பழனிசாமி இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி நான் சேர்க்க மாட்டேன் சேர்க்க மாட்டேன் சேர்க்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஓட்ட தெரியாத ஒரு கப்பலை கொண்டு போய் மூழ்கடிக்க போகிறார்.
யார் தவறுன்றது மக்கள் முடிவு செய்வாங்க.
இப்போ ஒரு சின்ன இதுக்கு சொல்கிறேன்னா, சுகாதாரத்துறை முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், அதாவது vijayabaskar குட்கா புகழில் இதில் இருக்காரா vijayabaskar, அவர் வந்து அன்னைக்கு ஏதோ ஒரு ஸ்பீச் பார்க்கும்போது சொன்னார், நான் நாலு பேரை கடலிலே போட்டு விட்டோம், இந்த க இந்த கடலை ஓட்டுபவர் எடப்பா இந்த இந்த கப்பலை ஓட்டுபவர் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னார். எனக்கு அதை கேட்கும்போது சிரிப்பாக தான் இருந்தது. நாங்கள் நாலு பேர் கடலை குதிச்சா கூட காப்பாற்றுறதுக்கு அரசாங்கம் இருக்குது, ஓடி வந்துடும், இல்லை ஆண்டவர் இருக்கிறான் எங்களை காப்பாற்றிட்டு போயிடுவாப்புல. ஆனால் உங்களை ஓட்ட தெரியாமல் ஒருத்தர் ஓட்டிட்டு போய் எந்த இடத்துல போய் மொத்தமாக செதலடிக்க போகிறாரா அது தெரியாமல் ஒரு vijayabaskar பேசிகிட்டு இருக்கிறார். அதை போல் பேசுகிறவங்களுக்கு, அது போல் பேசுகிறவங்க முனுசாமி, Jayakumar, அவருக்கு இப்போ ஒரு ஒரு பாடம் கிடைச்சிருச்சு. ஏன்னா ஒரு பேர் கொண்டு இருந்த Jayakumar அவருடைய சொந்த தொழிலையும் ஜெயிக்க முடியல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். அவருடைய மகன் வெற்றி பெற்றவர், அம்மாவால் கை காட்டப்பட்டார், டெபாசிட் இழந்து போனார். நீங்கள் நல்லா புரிஞ்சிருங்க. அப்போ அவர்லாம் இப்போதைக்கு தான் அந்த உணர்வை தெரியுது. ஆனால் என்ன சொல்லுங்க, பேசுங்க, அவரை சேர்க்க மாட்டோம், அவரை பார்க்க மாட்டோம், இப்படிலாம் சும்மா ஒரு கண் துடைப்புக்கு இருக்காங்க. இப்போ Edappadi Palanisamy நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெட்டை குழல் துப்பாக்கி போல செயல்படுவோம்னாரு. ஒரு பத்து நாள் கழிச்ச உடனே என்ன சொல்லிட்டாரு, இது ஒற்றை தலைமை ஆண்டு ஆளை விட்டு பேச விட்டுட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் நாங்கள் கூடுதலாக இருக்கோம்னாரு. இப்போ பத்து பத்து சதவீதம் நாங்கள் குறைஞ்சிக்கிட்டோங்கிறாரு. இவங்களுடைய பேச்சு எல்லாமே உருட்டும் புரட்டலும் மிரட்டலுமாக தான் இருக்க ஒழியா அது வேலைக்காகாது.
சரி, எடப்பாடி தன்னோட மகனை வந்து தனக்கு அப்புறம் கொண்டு வர நினைக்கிறாரு, அதனால தான் ஒருங்கிணைப்பை விரும்ப மாட்டுறாரு, ஒருங்கிணைஞ்சிருச்சுன்னா மகனை கொண்டு வர முடியாதுன்னு நினைக்கிறாரு அப்படின்றாங்களே, உண்மையா?
ஒரு இருக்கலாம், ஆசை வந்திருக்கும். நம்ம அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் துறை அவருடைய பையன் உதயநிதியை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கினதுனால இவரும் நம்ம நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டோன்னா நம்ம பையனை முதல்ல துணை முதலமைச்சர் ஆக்கிடலான்னு ஒரு வேளை நினச்சிருக்கலாம்.
எடுத்தோன்னா துணை முதலமைச்சரா?
ஏங்க எடுத்த உடனே இப்போ துணை முதலமைச்சராக வரலையா? திமுக இப்போ திமுகவில் வரலையா?
இவராவது இளைஞ இள இளைஞரணி செயலாளர் இருந்தாரு, அதுக்கப்புறம் கட்சிக்கு வேலை பார்த்தாரு.
வந்திருக்காருலா? எது வேணாலும் இருக்கட்டும். எப்போ வந்தார்?
ம் ம்
அவங்க அப்பா எப்படி இருந்தார், எவ்வளோ காலத்தில் கஷ்டப்பட்டாருங்கிறது தெரியும். அது அவங்க அப்பாவே நீங்கள் வந்து திமுக தலைவர் வந்து அவர் கருணாநிதி அவர்கள் இருக்கிறது வரைக்கும் செயல் தலைவராக தான் இருந்தார். அதாவது எல்லாத்துலேயுமே அவர் கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காம தான் வச்சுட்டு இருந்தார். அது வந்து ஒரு பெரிய இது. ஆனால் இவர் வந்து இப்போவுமே இந்த அதிமுகவுடைய பிளவினையும் சண்டைகளையும் பார்த்துக்கிட்டு நாளைக்கு திமுகவுக்கு ஒரு பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுங்கிறதுனால அவர் இப்போவுமே அந்த வழி தோண்டல்களை உருவாக்கிட்டார். அதை பார்த்து Edappadi Palanisamy ஒருவேளை தான் பையனை முன்னுக்கு கொண்டு வரலாம், அடுத்தால துணை முதலமைச்சர் ஆக்கிடலாம், கட்சிக்கு அடுத்த பொதுச் செயலாளராக்கி வச்சிடலாங்கிறது. ஏன்னா இப்போதைக்கு Edappadi Palanisamy கையில் தானே கட்சி இருக்குங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அதை நம்பி தானே இந்த நிர்வாகிகள் இருக்காங்க. இந்த நிர்வாகிகள்லாம் யோ சிந்திக்கணும். இந்த திமுக போல் நாளைக்கு அண்ணா திமுக ஆயிடக்கூடாது. எதை எதிர்த்து புரட்சித் தலைவர் MGR உருவாக்குனாரோ, ஏன்னா அவரோட விதியை மறுக்கப்பட்டாச்சு, நாளைக்கு அவரோட கொள்கையும் மறை மறைச்சிருவாங்க. இந்த மாதிரி அவரோட பையனை கொண்டு வந்தால் புரட்சி தலைவரோட கொள்கையும் போயிடும். ஏன்னா வாரிசு அரசியல் அங்கே உருவாயிரும்.
வாரிசு அரசியல்னு விமர்சனம் ஒரு புறம் இருந்தால் கூட திமுக வந்து இப்போ அடுத்த கட்ட இளம் தலைமுறை வந்துருச்சு, மதிமுக வந்துருச்சு, பாமக வந்துருச்சு. அதிமுக அடுத்து என்னதான் நடக்க போகுது, யார் தான் அடுத்து லீட் பண்ண போறா அப்படின்னு
சார் அதிமுக வாரிசு அரசியலே கிடையாது சார்.
வாரிசு அரசியல் இல்லைன்னா கூட இவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள், இவங்களால அந்த ஒரு ஃபேஸ்னு ஒன்று இருக்குல்ல, அது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆ அங்கே அந்த கட்சி இருக்க நூறு ஆண்டானாலும் அழியாது. அந்த கட்சி இருக்கிற வரைக்கும் புரட்சி தலைவர் MGR உம் அவரோட முக அம்மாவோட முகத்தையும் காட்டி தான் பாமர மக்கள்கிட்டையும் ஓட்டு வாங்க முடியும். பாக்கி யாரோட முகத்தை காட்டியும் அங்கே ஓட்டு வாங்க முடியாது. ஓட்டு வாங்கணும்னா இப்போ அண்ணா எப்படி புரட்சி தலைவர் MGR அம்மாவை காட்டுனாங்களோ அதே போல் அம்மா அவர்கள் எப்படி அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை காட்டுனாங்களோ இந்த மாதிரி ஒரு வழித்தோன்றலில் போனால் அண்ணா திமுக வெற்றி பெறும்.
உங்க அணி அணிக்குள்ள என்னதான் நடக்குது? ஓபிஎஸ் மகன்களுக்குள்ளேயே பிரச்சனை, மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் அறிக்கை விட்டுக்கிறாங்க. SP Velumani மேலே வழக்கு போட்டதுக்கு Jayapradeep ஒரு அறிக்கை விட்டாரு. இப்போ நேற்று ஓபி Ravindranath வந்து உதயநிதிக்கு வாழ்த்து சொல்றாரு, எடப்பாடி மேலே அந்த போன் வீசப்பட்டதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு, VCK மாநாட்டுக்கு வந்து வாழ்த்து சொல்றாரு. ஆனா ஓபிஎஸ் என்ன சொன்னாரா, அந்த மாநாடே நாடகம்னாரு. Ravindranath வந்து அந்த மாநாட்டுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. என்ன நடக்குது?
இது அண்ணன் எங்கள் கழக ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அதை சரி பண்ணுவார். ஏன்னா அது வந்து அது நாங்கள் எல்லாம் ஒரே இதுதான், உணர்வு தான் இதெல்லாமே வந்து எப்படின்னா. ஆனால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அதுக்கு வந்து கருத்துக்கள்லாம் கொடுத்துட்டார். அவர் அவர் பிரதீப் அவர் வந்து எஸ்பி வேலுமணிக்காக ஏதோ ஒரு கருத்து கொடுத்த உடனே அன்னைக்கு ஏதோ கோயில் பூஜையில் இருந்ததுனால உடனே அண்ணன் வந்து அதுக்கு திரும்பி ஒரு கருத்தை கொடுத்துட்டார். ஆக்சுவலாக அண்ணன் அண்ணன் தான் கொடுத்துருக்கணும் அந்த கருத்து. அவர் ஒரு உணர்வுள்ள தொண்டை நாட்டு கொடுத்துட்டாரு. அதே மாதிரி உதயநிதிக்கு உதய இவர் வந்து எம்பியாக இருக்கும்போது உதயநிதி வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லியிருப்பார் போல இருக்கு, வாழ்த்து சொல்லியிருக்கார் போல இருக்கு. அது எம்பி ஆனோன்னா அவர் வாழ்த்து சொல்லியிருக்கார். அந்த ஒரு நன்றி கடனுக்காக இவர் வந்து திரும்பி சொல்லியிருக்காருன்னாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் கொஞ்சம், ஏன்னா இது வந்து கொஞ்சம் தொண்டர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு இருக்குது, இல்லைன்னு நாம இருக்கலை. அந்த சலசலப்பை வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சரி செய்வார்.
அண்ணனுக்கு தம்பிக்குள்ளேயும் போட்டி நடக்குதா?
நீங்கள் ஏங்க கழகத்தெல்லாம் மூட்டி விட்றீங்க, நீங்கள் வேறு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அண்ணா அவர் ஒரு எம்பியா எக்ஸ் எம்பியாக இருந்தவர். இவர் வந்து இப்போ அப்பா கூடால இருந்து சில பொறுப்புகளை ஒரு தொண்டர்களாக இருந்து பார்க்குறாரு.
இல்லை இல்லை ஏன் ஏன் கேட்குறேன்னா
ஒரு பத்து இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக அம்மாவோட அரசியலெல்லாம் அனுபவித்தவர், பார்த்தவங்க.
இல்லை எதனால கேட்குறேன்னா, எடப்பாடி மேலே ஃபோன் வீசினதுக்கு Ravindranath வந்து கண்டனம் தெரிவிக்கிறார். அங்கிட்ட Jayapradeep ஆதரவாளர்கள் வந்து அப்பா மேலே வந்து வாட்டர் can வீசினப்பா அமைதியாக இருந்துட்டு இப்போ மட்டும் என்ன கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அது அது வந்து அந்த ஒரு பதிவு வந்தது. ஆனால் அது வந்து ஒரு அது பிரதீப் அவருடைய இதோட அந்த சமுதாயத்தோட கண்ணோட்டத்தில் இருந்தவங்க போட்ட பதிவு மாதிரி தான் நான் பார்த்தேன். ஏன்னா அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து அப்பா மேலே பாட்டில் வீசினதுக்கு ஏன் நீங்கள் கேட்கல, இவர் எடப்பாடி மேலே போட்டோன்னா ஒரு சமுதாய சிந்தனை உள்ளவங்க, அதாவது அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க அண்ணன் மேலே ஒரு பட்டுதலில் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து போட்ட பதிவு மாதிரி இருந்தது. ஆனால் அதெல்லாம் இப்போ அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சரி பண்ணுவார்.
ஓபிஎஸ் கட்டுப்பாட்டில் Ravindranath இல்லை அப்படியா?
என்னங்க?
ஓபிஎஸ் கட்டுப்பாட்டில் Ravindranath இல்லை.
இல்லை, கட்டுப்பாடுலாம் இல்லாமல் இருக்காதுங்க. கட்சி கட்டுப்பாடுல இவங்க வந்து ஒரு எல்லாமே ஒரு ஆர்வ கோளாறு.
இல்லை, விஜய் விஜயோட சேரப்போறான்னு கூட கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வதந்திகள் வந்துட்டு இருந்தது, எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல.
அவர் அதிமுகவில் எம்பியா அறிமுகமானவர். இது வந்து நான் என்ன சொல்கிறேன், ஒரு சில விஷயங்கள் வந்து
இல்லை, அப்பா VCK மாநாட்டை நாடகன்றாரு. இல்லை, ஓபிஎஸ் அவர்கள் VCK மாநாட்டை நாடகம்ன்றாரு. இவர் வந்து Thirumavalavan உக்கு வாழ்த்து சொல்றாரு Ravindranath. எப்படி பார்க்கறது? அப்புறம்
யாருக்கு
ஓபிஎஸ் அவர்கள் விசிகாவோட அந்த மது ஒழிப்பு மாநாடு நாடகம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார் சிம்பிளா.
ஆ
இவர் வந்து Ravindranath வந்து வாழ்த்து சொல்றாரு VCK மாநாட்டுக்கு, Thirumavalavan உக்கு.
யாருக்கு அதை நான் பார்க்கல. அப்படி சொன்னாரா? இல்லை, எனக்கு அது தெரியல. VCK மாநாடுக்கு வந்து அது வந்து ஒரு நாடகம்ங்கிறது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் கருத்து தான் நான் வரவேற்பேன். ஏன்னா அது உண்மைதான். ஏன்னா அவர்கிட்ட நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ரெண்டு எம்பிக்கள் இருக்காங்க. மது ஒழிப்பை பற்றி தமிழ்நாட்டில் உள்ள ம மது ஒழிப்பை பேசணும் இல்லையா, தேசிய மது ஒழிப்பை பற்றி பேசுகிறதுக்கு அது ஒரு நாடகம்தான். அது உண்மையிலே ஒரு நாடகம்தான். அதில் போய் திமுக கலந்துருக்கிறது இன்னும் பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் அதுதான் நாங்கள் வரவேற்கிறோம் ஒழிய, அது ஒரு வேளை அவர் Ravindranath எம்பி அவர் வந்து சொல்லியிருந்தாருன்னா அது எனக்கு தெரியலை. அதான் சொல்கிறேன்ல, அது ஒரு முட்டையை வந்து உடஞ்சிடக்கூடாது, அது அதை அப்படியே நம்ம கொண்டு வந்து சேர்க்கறது பெரிய கஷ்டம். ஒரு கட்சி வந்து ஒரு கட்டமைப்பு சேர்த்து அதை ஒருங்கிணைச்சு கொண்டு வர்றது பெரிய கஷ்டம். ஏன்னா அவர் முதல் தர்மயுத்தம் பண்ணும்போது கட்சியை பிளவு பண்ணி நான் தான் முதலமைச்சர் ஆகணும்னு அவர் எங்கேயுமே அவர் போடலாம். நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு சதவீதம் இருக்கும்போது கூட தன்னை முன்னிலைப்படுத்திய தொண்டர்களும் மக்களும் இருக்கிற காலத்தில் கூட தன்னை முதலமைச்சர் நினைச்சு போகல, இல்லை இந்த ஆட்சியை கலைக்கணும்னு அவர் ஆசைப்படலை. அவர் ஆட்சிக்கு எதிராக வாக்களித்தார்னா அன்றைய சூழ்நிலைக்கு யார் வரணும்னு இருந்தாங்க, எங் எந்த குடும்பத்தோட அவர் அதிகாரம் வருதுன்னு சொன்னதுனால தான் அவர் செஞ்சார். மற்றபடி அவர் அவர் ஆதரவு கொடுத்தாரு. இல்லைன்னா மறுக்க அந்த காலகட்டத்துக்கு இல்லைன்னா திமுகவோ அந்த அவர் தினகரன் சாரோ யாரோ ஒன்று உடைச்சி அது சின்ன பின்னம் ஆக்கிடுவாங்களங்கிறதுனால பண்ணினார் சார்.
இப்போ என்னதான் பண்ணலான் இருக்கீங்க என்னதான் பண்ணலான் இருக்கீங்க?
அவரை பொறுத்த வரைக்கும் சார் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நிறை குடம் தழும்பாத மாதிரி அவர் வந்து அமைதி
எடப்பாடி வந்து சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு ம் இல்லை, கண்ணு கெட்டின வரைக்கும் வெளிச்சம் கிடைக்க போகிறதா தெரில. நீங்கள் வந்து ஒன்றிணைய போகிறதாவோ அதை பற்றியே ஒன்றும்
சார். ஒன்றிணையும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த அண்ணா திமுக ஒன்றிணையும். நான் வேணா சொல்றேன், நாட்கள் இருக்கிறது.
தோல் தோல்வி பெற்றா ஒன்றிணைன்றீங்களா?
தோல்வி பெற அப்படி ஒருவேளை ஒன்றிணையலைன்னா படு தோல்வி அடையும்.
ம்
ஆனா சின்னமும் கொடியும் எடப்பாடி கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறை சந்திக்க மாட்டார், அது உறுதி. ஒன்றிணைஞ்சால் கட்சியும் சின்னமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களத்தில் நிற்கும். ஒன்றிணையலைன்னா கட்சியும் சின்னமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருக்காது.
பொறுத்திருந்து
Edappadi Palanisamy தனி சின்னத்தில் நிற்பார், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தனி சின்னத்தில் நிற்பாங்க.
அதுக்கு பிறகுதான் மீட்டெடுக்க முடியும். இது தொண்டர்களின் கோரிக்கை.
நன்றி சார், உங்களோட நேரத்தை கொண்டு வந்து மிக்க நன்றி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.